ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான சிக்கன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இந்த பிரியாணி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதே சேம் டைம் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருந்தது, ஜூஸியாகவும் இருந்தது. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு ரைஸ் உடையே உடையாது. நான் இன்றைக்கி வந்து பிரியாணி செய்கிறதுக்கு வந்து ஆறுநூறு கிராம் ரைஸ் எடுத்திருக்கேன். இந்தியா கேட் தான் எடுத்திருக்கேன். யூனிட்டி ஆறுநூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நம்ம முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். அது ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம நூற்றி எழுபத்தஞ்சு எம்எல் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கோம். இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வர சமயத்தில் நம்ம வந்து முந்நூறு கிராம் ஆனியன் வந்து நல்லா மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்க ஆரம்பித்ததுமே நம்ம வந்து ரைஸை ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் ரைஸ் வந்து ஆறுநூறு கிராம் சொன்னேன்ல, அது வந்து இந்த ஆழாக்கில் மூணு ஆழாக்கு ரைஸ் அது.
இப்போ நம்ம வந்து அரிசியை ரெண்டு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ ஆனியன் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணிக்கு தேவையான மொத்த தண்ணியும் வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஹாட் வாட்டர் ஊற்றுனா சிக்கன் சாஃப்டாக இருக்கும், பிரியாணி சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து நான் வந்து ஒரு கப்பு ரைஸ்னால் ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக நான் அஞ்சே கால் அழாக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு முந்நூறு கிராம் தக்காளி, அஞ்சு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஆனியன் நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். இப்போ நீங்கள் கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் அடி பிடிக்காது. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அழகுக்கு இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். டீஸ்பூன்னா உங்களுக்கு ஒன்றரை டீஸ்பூன் வரும். இப்போ வந்து மொத்தமாக நம்ம மிளகா பொடி சேர்த்தோம்னா இதிலே கலர்லாம் கிடச்சிரும். உங்களுக்கு தனியாக கலர்லாம் சேர்க்க தேவையில்ல. இப்போ வந்து இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு இடையில நான் வந்து இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு அது வீடியோ எடுக்கலை. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக சாஃப்டாகணுன்றதுக்காக நான் இப்போவே உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து இப்போ இந்த பிரியாணிக்கு ஒரு அழகுக்கு ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா இது வந்து புதுசாக சமைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். மற்றபடி ரெகுலராக சமைக்கிறவங்களுக்கு உப்பு, காரம் இதெல்லாம் தெரியும். இப்போ வந்து இந்த ஸ்பூனால் நான் மூன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மூணு ஸ்பூனு ரைஸுக்கு அரை ஸ்பூன் சிக்கனுக்கு அப்படி கணக்கு பண்ணி போட்டிருக்கேன். இதில் நூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிரையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்கள் தனியாக எதுவும் கலர்லாம் ஆட் பண்ணவே தேவையில்ல. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சிக்கனையும் இதோட சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுங்க. இது வந்து நம்ம அதுக்கப்புறம் சிம்மில் தான் மேக்ஸிமம் வைப்போம். அதனால் நம்ம இப்போவே ஒரு ஹை ஃப்ளேமில் மூணு மூணு நிமிஷத்துக்கு ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு சிக்கனை மூடி போட்டு வேக வைங்க.
இப்போ மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஒரு ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்திருக்கும். இதிலே உங்களுக்கு வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இந் சிக் நம்ம கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த பாத்திரத்தில் ரைஸ் எடுக்கணும்னாலும் அதில் ஒன்றே முக்கால் வச்சுங்க போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி சேர்த்து தான் நீங்கள் வந்து க கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் மீடியமுக்கு கம்மியாகவே, கொஞ்சம் மீடியமும் இல்லாமல் லோவும் இல்லாமல் மீ நடுவில் வச்சு நீங்கள் ஒரு கண்டிப்பாக பத்து நிமிஷம் நீங்கள் அந்த தண்ணி கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ அரிசி நம்ம நல்லா ஊற ஊறிடுச்சு பாருங்கள். இந்த அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இருத்துட்டு இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா இப்போ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. ஏன்னா இப்போ ரைஸும் தண்ணியும் ஈக்குவலாக வரணும். அப்போ தான் நம்ம தம் போட முடியும். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் சரிசமமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு மூடியை போட்டுட்டு மேலே வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை அது மேலே வச்சுருங்க. அப்போ தான் மேலேயும் வேகும் கீழேயும் வேகும். இப்போ நம்ம வந்து அடியில் இது ஃப்ளேமை வந்து ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பத்து டு பன்னெண்டு நிமிஷம்தான் பிரியாணி ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து அப்பப்போ பத்து நிமிஷம் கழித்து திறன் ஓப்பன் பண்ணி கூட பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி வே மேலே வந்து ஒரு இடத்துல வெள் வெள்ளையாக அந்த வேர்வை தண்ணி பட்டு ஒரு மாதிரி வெள்ளையாக தெரியும். அதுதான் உங்களுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆகிடுச்சுன்றதுக்கான ஒரு இதுவே அடையாளமே. இப்போ பாருங்கள், பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.